அனைவருக்கும் AGNI Tutorial சார்பாக வணக்கம். இந்த வீடியோவில் எக்ஸசைஸ் கொஸ்டின் 10.4 தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தோம் அப்படின்னா, யங் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் கொடுத்துருக்காங்க. The slits are separated by 0.28 mm கொடுத்துருக்காங்க and screen is placed 1.4 meter away கொடுத்துருக்காங்க. அது ஸ்மால் டியும் கேபிட்டல் டியும் கொடுத்துருக்காங்க. The distance between central bright fringe and fourth bright fringe is measured to be 1.2 centimeter. இதில் பாருங்க, இங்கே மீட்டரும் இருக்கு, மில்லி மீட்டரும் இருக்கு, சென்டிமீட்டரும் இருக்கு. சரிங்களா? ஸோ என்ன கேட்குறாங்கன்னா, determine the light of the wavelength used for this எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கிவன் இன்ஃபர்மேஷன் வந்து எழுத போகிறோம். கிவன் இன்ஃபர்மேஷன் எழுதுறதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, you are going to solve. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கிவன் இன்ஃபர்மேஷனை எழுதிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துருக்காங்கன்னா, டி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து 0.28 mm கொடுத்துருக்காங்க. நான் அதை வந்து மீட்டரில் மாற்ற போகிறேன். 0.28 into 10 power -3 மீட்டர்னு எடுத்துக்கிறேன். அடுத்து கேபிட்டல் லெட்டர் டி கொடுத்துருக்காங்க, 1.4 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃப்ரிஞ்ச் வித் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நல்லா ரீட் பண்ணால் தெரியும். சென்ட்ரல் பிரைட் ஃப்ரிஞ்சுக்கும் ஃபோர்த் ஃப்ரிஞ்சுக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ 4 beta is equal to 1.2 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதுவும் நான் என்ன பண்ண போகிறேன், மீட்டருக்கு மாற்ற போகிறேன். இப்போ 10 power -2 metre எடுக்கிறாங்க. கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, லேம்டா என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஃப்ரிஞ்ச் வித்தோடைய ஃபார்முலா தெரிஞ்சாவே நம்ம வந்து ஈஸியாக வந்து லேம்டா வந்து கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டாக? அப்போ என்ன ஃபார்முலா? ஸோ ஃப்ரிஞ்ச் வித்துக்கும் அதுக்கும் நமக்கு தெரியும். Fringe width is equal to lambda d by d அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. இதை அப்படியே இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் கிடச்சிருங்க, வேற ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 4 lambda d by d is equal to 1.2 into 10 power -2ன்னு போட்டுக்கிறேன். ஸோ என்ன கேட்குறாங்க, இவனை மட்டும்தான் கேட்குறாங்க இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், d இங்கே மல்டிப்ளை பண்ணிக்க போகிறோம். இந்த டியும் இந்த 4ஐயும் டிவைட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இப்போது 1.2 into 10 power -2 into d divide by 4 into d. இப்போ வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். So 1.2 into 10 power -2. So d value வந்து நமக்கு தெரியும், 0.28 into 10 power -3 divided by 4 into டியும் நமக்கு வந்து வேல்யூ தெரியும். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க, 1.4. ஸோ இதை நான் லாகெல்லாம் போடுங்க, சிம்பிளாக சால்வ் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, 2ஆல் கேன்சல் பண்ணுறேன். இதை பண்ணோம் அப்படின்னா 14 ஆயிரும், 0.14. இதே நம்ம கேன்சல் பண்ணுறேன், 0.6 ஆயிரும். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, 0.6 into 0.14 into divided by 1.4 into 10 power minus 5ன்னு எழுதிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் 0.14 இருக்கான், இவன் 1.4 இருக்கான். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம ரெண்டையும் கேன்சல் பண்ணலாம். கரெக்டாக? ஸோ கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா 10 power minus 1 வரும், 0.01 வரும். சரிங்களா? 0.1 அப்படின்ற கண்டிஷன் வரும். ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைக்குது, 0.6 into 0.1 into 10 power minus 5. இப்போ 0.14 divide by 1.4 இதை எப்படி மாற்றலாம் அப்படின்னா 0.14 divide by என்ன பண்ணுறேன், மேலேயும் 10ஆல் கீழே 10ஆல் பண்ணேன் அப்படின்னா எனக்கு 0.14 into 10 கிடைக்கும். இதை நான் மேலே கொண்டு வந்தேன் அப்படின்னா 10 power minus 1 கிடைக்கும். இப்போ 6 ஆயிரும். அதுதான் பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ என்ன ஆகும், நம்ம ரேண்டமாக எடுக்கணும் அப்படின்னா 6 into 10 power இங்கே ஒரு -1 வரும், இங்கே ஒரு -1 வரும். ஸோ ஃபைனலாக என்ன ஆயிரும், -2 -5, டோட்டலாக 10 power minus 7 வந்துடும். இப்போ வேவ் லென்த் என்ன இருக்குது, 6 into 10 power minus 7 meter அப்படிங்கிறத கொடுக்குது. அவ்வளோதாங்க சொல்யூஷன். நன்றி.
Audio Jungle.